ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள ஹாலிடேஸ் ஆன இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பதினெட்டாவது நாளில் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் இன்னைக்கு அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பதினாறு நாள் முடிவில் இதுவரையும் உலகம் முழுவதும் கூலி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கலாம் அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது நாளில் இந்த நேரம் முடிவுப்படி அறுபத்தி ஒன்பது ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. மூணாயிரத்து எட்நூற்றி இருபத்தி மூணு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் ஒன்பது லட்சம் வரையும் கர்நாடகாவில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் இந்த நேரம் முடிவுப்படி கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் அறுநூத்தி எண்பத்தி ஒரு ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. ஐம்பத்தி ஏழாயிரத்து அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்குது. இதன் மூலம் எண்பது லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ கண்டிப்பாக இன்னைக்கான முடிவில் நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. அடுத்த வீடியோவில் பதினேழு நாள் முடிவில் இதுவரையும் உலகம் முழுவதும் கூலி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதுக்கான வீடியோ அடுத்து வரும். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே அன்பா, thank you.